ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 26/3/2025. ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்ட் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணால் எப்படி நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக ஸ்டாக்கிங் இன்கம் வரும்ன்றதுக்கு இந்த ஒரு ஸ்டாக்கிங் பிளானே போதும். ஏன்னா இந்த கைராவோட kait coin staking plan பார்த்திங்கன்னா, நான் ஜாயின் பண்ண, நல்லா கேட்டுங்க, நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே 571ஆவது நாளாக இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் நான் ஸ்டாக்கிங் பண்ண 1.75 லட்சம் kait காயினுக்கு உண்டான பர் டே ஸ்டாக்கிங் இன்கம்மாக 0.131% 226 kait coin என்னுடைய வாலெட்டில் எவ்ரிடே நைட்டு 12:15க்கெலாம் என்னுடைய வாலெட்டில் கிரெடிட் ஆகிடுது. ஸோ சரிங்க சார், இந்த கிரெடிட் ஆகிற ROS return on stacking இன்கம்மை எவ்வளோ சார் இந்திய மதிப்புலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காயினோட மதிப்பு 2 ரூபாய் 79 பைசா. சரிங்க சார், நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப என்ன ப்ரைஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருந்து நான் சொல்கிறேன்னு, இந்த காயின் ICOவில் லான்ச் பண்ணுறப்போ 1 ரூபாயில் லான்ச் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதம் கழித்து தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். 1 ரூபா 67 பைசாவில் நான் உள்ளே வந்தேன். ஸோ இன்றைக்கி 2 ரூபாய் 79 பைசாவில் இன்றைக்கி வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நல்லா கேட்டுங்க, எனக்கு மந்த்லி 4% எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். அந்த ஸ்டாக்கிங் இன்கம்மையும் நான் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR மாற்றிக்கலாம். அந்த மெச்சூரிட்டி டைம் 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் என்னுடைய கேபிட்டல் காயினான 1.75 லட்சம் காயினும் என்னுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நான் அந்த டைமில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அப்போ நான் செல் பண்ணி INR மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இல்லை மீண்டும் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா ஸ்டாக்கிங் பண்ணுறது இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலிமா நம்மளுக்கு இன்னொரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ நம்ம ஜாயின் பண்ணுற டேட்லேருந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஸோ காயினை செல் பண்ணுறப்ப நம்மளுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலியமாகவும் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். சரிங்க சார், இது ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் சொன்னீங்கன்னே என்ன சார் ப்ராஜெக்ட்டுன்னு கேட்டால், VPay, Solar NFT, PickNow, Square Feet, so own crypto exchange, Kairaa exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான DEX trade exchange, FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation exchange, so இந்தமாரி பலதரப்பட்ட எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. இது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்டிங் ஆக போகுது. coin marketcap இல் லிஸ்டிங் ஆன ஒரு காயின் தான்.
ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்க மற்றும் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. ஓகேங்களா? ஸோ ஒரு EVM based crypto currency தான். ஓகேங்களா? ஸோ இந்த காயினை பயன்படுத்தி வேறு என்ன சார் பயன்படுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் TNEB bill pay பண்ணிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஸ் பில் பே பண்ணிக்கலாம். ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா, இதை தவிர்த்து ட்ரெயின் டிக்கெட், பஸ் டிக்கெட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விபிஎன்ற ப்ராஜெக்ட் லைவாக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்களே போய் பார்த்துக்கலாம். பார்த்து நான் உள்ளே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி kait காயினை பயன்படுத்தி விபிஎன்ற ஆப்பில் TNEB bill pay பண்ணுறதை பார்த்ததுக்கப்புறம் தான் நானே உள்ளே வந்தேன். ஸோ இந்தமாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். நல்லா கேட்டுங்க, மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் தான் கிடைக்குதுன்னு நீங்கள் அந்த மந்த்லி இன்கம்மை மட்டும் பார்க்காதீங்க, கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. டெய்லியும் 1%, 2%, 3%, 4%, 5% டெய்லியும் கொடுக்குற கம்பெனி நிறைய இருக்குது. பட் நம்மளது டெய்லியுமே 0.1% to 0.131%, மாதத்துக்கே 3%லேருந்து 4.5% வரைக்கும் தான் கொடுக்க முடியும், கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டான ஒரு பிளாட்ஃபார்மில் இவ்வளோ தான் கொடுக்க முடியும். இது அதனால தான் 571வது நாளாக எனக்கு இன்கம் வந்துன்னு இருக்குது. நேற்று கூட 25/3/2025 நேற்று செவ்வாய்க்கிழமை கூட நான் ஒரு வித்ட்ரா போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். 19,726 ரூபாய் நான் லைவாக வித்ட்ரா பண்ணிக்கிறேன். எனக்கு கிடைச்ச ஸ்டாக்கிங் இன்கம்மை யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை லைவாக வித்ட்ரா பண்ணி செல் பண்ணி INR bank அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வீடியோ போட்டுக்கிறேன், போய் பாருங்கள். வெறும் ஸ்டாக்கிங் இன்கம் மட்டுமே நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. பட் சீக்கிரம் கம்பெனி இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? ப்ராஜெக்ட் ஓரியன்டான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மாக ட்ராவல் ஆகும், இன்கம் கம்மியாக தான் இருக்கும். இதுலையும் ரெஃபரல் பண்ணிங்கன்னா ரெஃபரல் இன்கம் நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நேற்று போட்ட 2 வீடியோவும் பாருங்கள், எப்படி யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நாம் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை எப்படி வித்ட்ரா பண்ணி எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எக்ஸ்சேஞ்சிலேருந்து எப்படி காயினை செல் பண்ணி INR bank அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது உட்பட அனைத்தும் லைவாக போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதேமாரி kait காயினை பயன்படுத்தி EB bill, mobile ரீசார்ஜ்லாம் நான் லைவாக பே பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் 9025465375 நம்பருக்கு Call பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய kait coin staking sign up referral link இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். உங்கள் name, mail ID, mobile number, password, repeat பாஸ்வேர்டுன்ற இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி போட்டுங்க. மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்கிற மாரி பாஸ்வேர்டு ரெண்டு இடத்துலையும் நீங்கள் சேமாக போட்டுட்டு கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு செக் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மேபி மெயிலில் போய் செக் பண்ணி பாருங்கள். மெயிலில் வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருந்தால், அதாவது நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிங்களான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு மெயில் வரும். கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. வரலன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு kait staking சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் kait staking சொல்லிட்டு இந்த ஆப்பை நீங்கள் டைப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சைனப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைனப் பண்ணுறப்ப அந்த ஃபார்மில் என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா KYC status not வெரிஃபைடுன்னு இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபைடுன்னு இருக்கும், உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். ஸோ அந்த not verified சப்மிட்னு இருக்கும். அங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த name, address, date of birth, ID proof வந்து Aadhaar card, national ID proof இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ், இதில் ஏதோ ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணி அந்த நம்பர், அப்படி இல்லைனா ஃபோட்டோ, அங்கேயே நீங்கள் கேமராவை கிளிக் பண்ணிங்கன்னா பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோடு பண்ணிங்கன்னா டிக் மார்க்லாம் கொடுத்து அப்லோடு பண்ணிங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு KYC submit ஆகிடும், வெரிஃபை ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ப்ளூ கலர் பாக்ஸை டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். இதை நீங்கள் உங்கள் அட்ரஸை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அந்த காயினை நான் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். அப்படி இல்லைங்க சார், நானே காயினை வாங்கணுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். கிளிக் பண்ணி KYC complete பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்களாகவே என்ன பண்ணிக்கலாம், INR deposit பண்ணி காயினை வாங்கி உங்களுக்கான இந்த ஸ்டாக்கிங் ஆப்பில் இருக்கிற கீழே இருக்கிற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள், அதாவது அவங்கவுங்க ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் இருக்கிற கீழே இருக்கிற இந்த அட்ரஸ்க்கு காப்பி பண்ணி எக்ஸ்சேஞ்சில் போய் kait காயினை வாங்கிட்டு வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த அட்ரஸை பேஸ்ட் பண்ணி தான் வித்ட்ரா பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து காயின் ஆகணும், இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு இருக்கிற இந்த kait வாலெட்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், செகண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணணும், அடுத்தது KYC submit பண்ணணும். இது எல்லாமே Step 1 Step 2ன்னு சொல்லி 2 வீடியோ கொடுத்துக்கிறேன். பார்க்குறவங்க போய் பார்த்துட்டு கூட டவுட் இருந்தால் எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ காயின் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணிவிட்டு மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்லாம் காமிக்கும். ஸோ 2 இயர் பிளான்றது மந்த்லி 3%. நல்லா கேட்டுக்க, ரெகுலர் பிளான் இது. இது டெய்லி ROS வந்துடும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த பிளாட்டினம் 3 இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3.5%, வருஷத்துக்கு 42%. இதுவும் டெய்லியும் வந்துடும், மாதத்துக்கு ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஃபிக்ஸட் டைமண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் பிளான் தான். இது மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை தான் ROS income வரும். இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்போ உங்களுக்கு டெய்லி இன்கம் வேணும், மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணணுன்னா இந்த மேலே இருக்கிற ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இது மந்த்லி 3%, இது மந்த்லி 3.5%. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு இந்த amount kait to stake in multiple of 1000 பார்த்தீங்களா, இந்த ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு 3000க்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் 4000 5000 மல்டிபிள் ஆஃப் 1000 நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்றைக்கி நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். மினிமம் வித்ட்ரா 500 kait coin வந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் ஸ்டாக்கிங் பார்த்தீங்கன்னா 3000 காயினுக்கு மேலே 4000 5000 சொல்லிட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay friends, thank you. 571வது நாள் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துருச்சு 630 ரூபா. இதுக்கு நான் யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெஃபர் பண்ணோம்னா ஸோ அதுக்கான ரெஃபரல் இன்கமும் 18 டாலருக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் 9025465375 இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.